அன்பர்களே வணக்கம். இந்த உடல்நலக்குறவு கோளாறில் முக்கியமானது வயிற்று பிரச்சனை. எப்போ பாரு gas trouble, gas trouble, gas trouble, indigestion, வயிறு உப்புசமாக இருக்குது, இந்த இடத்துல எரிச்சலாக இருக்குது, நெஞ்சுக்கு கீழே எரிச்சலாக இருக்குது, வாயு தொந்தரவு ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கண்ணதாசன் சொல்லுவார், நவதுவாரம் இருந்தும் உள்ளே இருக்கிற காற்று வெளியே போகாமல் கஷ்டப்படுறத மாதிரி கொடுமை யாருக்குமே இல்லை, இது மனுஷ பிறவிக்கு ரொம்ப அதிகம் பாரு கண்ணதாசன். அது மாதிரி தான் இந்த வாயு கோளாறு, செரிமான கோளாறு இவைகள்லாம் இன்றைக்கி காமனஸ்ட்டு ப்ராப்ளமாக இருக்குது. எஸ்பெஷலி ஒரு 22 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு, வயதானவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதுக்கு சரியான தீர்வை கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் டைசி டைஜஷனுக்காக digestive கேப்சூல் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்சைம் அண்டு digestive டானிக்காக சேர்த்து டைஜி சிரப்பும் போடுறாங்க. இதில் எந்த விதமான கெமிக்கல்ஸும் சேரப்படவில்லை, மெட்டல்ஸும் இல்லை. நல்லா உணவை செரிக்கக்கூடிய, காற்றை வெளியேற்றக்கூடிய, டைஜஸ்ட் பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகைகளை கொண்டு செய்யப்பட்ட இந்த மருந்துகளை எந்த மருந்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். சாப்பிட்டா நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், கேஸ் ட்ரபிள் போயிடும், digestive ப்ராப்ளம் வராது. நல்லா digestive ப்ராப்ளம் ஆனாலே ஆரோக்கியமாக இருக்கலாம். 3 வேளையும் சாப்பிட்டு நிம்மதியாக வாழலாம். எனவே digestive ப்ராப்ளம் இருக்கவங்கள் இந்த மருந்தை சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழணும்னு கேட்டுக்கொண்டு, இது கூட மற்ற மருந்துகளை சாப்பிட்லாமாங்கிறத டாக்டருடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடந்து கொண்டு அதன்படி இந்த மருந்தையும் சாப்பிட்டு டாக்டர் ஆலோசனையும் கேட்டு நேரத்துக்கு சாப்பிட்டு நல்லபடியாக கேஸை உற்பத்தி பண்ணக்கூடாத உணவுகளை தவிர்த்து அதை டாக்டர்கிட்ட கேட்டு நீங்கள் நடந்துக்கிட்டு ஆரோக்கியமாக வாழணும்னு சொல்லி உங்களை வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.